வேணாம்.
Welcome to Jofi designer. இன்றைக்கி வந்து நம்ம falls எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ falls வந்து வைக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஓரம் அடிச்சிருப்போம். ஓரம் அடித்ததுலேருந்து ஒரு 30 சென்டிமீட்டருக்கு தாண்டி வந்து நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். 30 சென்டிமீட்டர்லாம் தைக்க ஆரம்பிக்கலாம். அங்கே கார்னர்லேருந்தே தைக்க வேண்டாம். ஸோ 30 சென்டிமீட்டருக்கு அப்புறம் நம்ம falls வைக்க ஆரம்பிக்கலாம். ஃபால்ஸில் வந்து ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து மடிச்சு அடிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து சாரீ பக்கம் இருக்கிற மாதிரியும் நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்து மேலே பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரா எட்ஜஸ் இருக்கும், அதை வந்து நம்ம சின்னதாக ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங் பண்ணி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ சின்னதாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண மார்க்கிங் பாயிண்டில் வச்சுக்கோங்க. மார்க்கிங் பாயிண்டில் வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பேக் டக் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த சாரீ எட்ஜு ஓரமாகவே நம்ம வந்து அடிச்சுட்டு வரணும். ரொம்ப ஓரமாக அடிக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் ஒரு 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் முன்னாடி தள்ளி கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். ஸோ வந்து ஈவனாக வந்து அந்த ஸ்பேஸை வந்து மெயின்டைன் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரே மாதிரி கொஞ்சம் ஒரு 2 பாயிண்ட் தள்ளி, ஒரு 1/4 இன்ச் அந்த மாதிரி தள்ளி நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்பேஸை விட்டுட்டு ஒரே மாதிரியே ஸ்பேஸ் விட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. சரி, நீ எதுக்கு இந்த மாதிரி சாரீக்கெல்லாம் நம்ம falls வைக்கணும், இது வந்து கம்மி விலை சாரீ தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது வந்து நீங்கள் சாரீ கட்டிட்டு நடந்து நடந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த கீழே இருக்கிற ரா எட்ஜஸ் வந்து சீக்கிரம் வந்து கிளியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழே பட்டு பட்டு வந்து உங்களுக்கு கிளியறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் எந்த சாரியாக இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் falls வச்சுக்கிறது நல்லது.
இது வந்து பிகினர்ஸ்க்காக தான் சொல்லி தந்துட்டுருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு சாரீ ஃபினிஷிங் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த பதிவையும் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இப்போ நாங்கள் தான் புதுசாக ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். அதோட கதை என்னென்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே வந்து ஆர்டர் போட்டுட்டேன் 1 மந்த் பிஃபோரே. பட் வந்து எனக்கு அதில் ஒரு பார்ட் வந்து மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. அந்த டேபிள் மேலே மாட்டுற ஸ்டாண்ட் வந்து எனக்கு மிஸ்ஸிங்காக இருந்துச்சு, அது வரவே இல்லை. ரொம்ப அமேசானில் வந்து ரொம்ப புவர் பேக்கேஜிங்கு. கடையில் போய் வாங்கினா கூட அவங்க நீட்டாக அந்த டப்பாவில் போட்டு செல்லோ டேப்பெல்லாம் போட்டு நீட்டாக பேக் பண்ணி தருவாங்க. பட் அமேசானில் வந்து எனக்கு வரும்போதே அந்த பேக் வந்து ஓப்பன்டாக தான் கிடந்துச்சு. அதில் வேறு ஒரு பார்ட் மிஸ்ஸிங். அந்த பார்ட் மிஸ்ஸிங் சொல்லிட்டு நான் ரிட்டர்ன் பண்ணினதுக்கு அமௌண்ட்டே போடுறதுக்கே எனக்கு இப்போ லாஸ்ட் வீக் தான் அந்த அமௌண்ட்டே போட்டாங்க. அது வரைக்கும் அந்த அமௌண்ட்டை போடாமல் இழுத்தடிச்சு நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணோம்னா அவங்க இப்போ வந்துடும், நாளைக்கு வந்துடும், எப்போ ஃபோன் பண்ணாலும் 1 வீக் வெயிட் பண்ணுங்கள், 1 வீக் வெயிட் பண்ணு அப்படி சொல்லி சொல்லியே உனக்கு 1 மந்த்தே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் அந்த அமௌண்ட்டு ரிசீவ் ஆகி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தான் வந்து எனக்கு இந்த ஸ்டாண்டு கிடச்சிருக்கு. ஸ்டாண்டில் மாட்டி தான் ஃபஸ்ட்டு வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து சாரீ கீழே கொஞ்சம் சுருண்டு மடங்கி இருக்குது. ஸோ அதை வந்து நிமித்தி விட்டுட்டு நீங்கள் வந்து அது அடிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஈவனாக வரணும் நமக்கு. கீழே நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கூட வச்சிட்டிங்கன்னா மேலேயும் நீங்கள் அடிக்கும்போதும் உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கம் வர ஆரம்பிக்கும். ஸோ கீழேயுமே இங்கே ஏதாச்சும் சுருக்கங்கள் இருந்தால் அதை வந்து சாரியில் இருந்துச்சுன்னா அதை வந்து நிமித்தி விட்டுட்டு ஈவன் ஸ்பேஸ் வச்சு அடிங்க.
இந்த மாதிரி ஃபால்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு சாரியும் வந்து லைஃப் லாங் வரும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு கீழே உரசி உரசி உங்களுக்கு இந்த பார்டர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த வந்து உங்களுக்கு நூல் பிரிஞ்சு கட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வராமல் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் ஃபால்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சாரீ டேமேஜ் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இந்த எண்டுலேயுமே ரா எட்ஜஸ் இருக்கும். ஸ்டார்டிங்கில் நம்ம மடிச்சு அடித்த மாதிரியே இங்கேயும் வந்து மடித்து ஒரு பேக் டேக் போட்டுக்கோங்க. இப்படி உள் பக்கமாக பார்த்து மடிக்கணும். இங்கே மேலே வந்து ஃபினிஷிங்காக இருக்கிற மாதிரியும் உள் பக்கமாக பார்த்து மடித்து இந்த இடத்துல வச்சிடணும். இப்போது இது நான் வெளியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேருந்து மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து இங்கே தான் வந்து இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி நேராக வந்து இந்த இடத்துல ஒரு தையல் போடணும். அதுக்கப்புறம் சாரீ எப்பவும் போல் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு சாரியை வந்து நீங்கள் இந்த பேலன்ஸுக்கு டேபிள் மேலே நீட்டாக அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வந்து தைக்க தைக்க அதை வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கணும். இந்த இடத்துல இப்படி கை வச்சுட்டு அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே மூவ் பண்ணிகிட்டே வாங்க. அப்போனா உங்களுக்கு எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நீட் ஃபினிஷிங்காக நமக்கு வரும். அடிக்க அடிக்க நம்ம சாரியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிகிட்டே வாங்க. எனக்கு ப்ளவுஸ் எல்லாம் கட்டிங் தெரியாது, எனக்கு ஸ்டிச்சிங் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போயிட்டு நீங்கள் ஃபால்ஸ் வச்சு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு வந்துட்டு ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு ஹெம்மிங் வைக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு ஆளுங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டாங்க. ஸோ வந்து அதை வந்து நீங்கள் போய் கேட்டு ஒரு ரேட் பேசி நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃபால்ஸு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்கள் செலவுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்.
ஸோ இப்போ எண்டிங் ஃபினிஷிங்க்கு வந்துட்டோம். நீட்டாக அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு தையல் போட்டு இந்த பக்கம் தையல். ஸோ அவ்வளோதான், நீட்டாக வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம அடிச்சிருக்கோம். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்ட்ரைட்டாக அடித்து துணியும் வந்து எந்த வித வந்து அந்த லைன் வந்து எதுவும் மிஸ் ஆகாமல் நேராக நம்ம நிமித்தி நிமித்தி அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபால்ஸ் எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் வரும். ஸோ இதுவுமே நீங்கள் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இது ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கிற பெரிய பெரிய கடைகளுக்கு போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு தருவாங்க. நீங்கள் இதே மாதிரி நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி அவங்களுக்கு ரிட்டர்ன் கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ உங்கள் செலவுக்கான ஒரு அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட் வந்து நீங்கள் இது மூலிமா ஏர்ன் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு ப்ளவுஸ் எப்படி கட்டிங் பண்ணுறது, ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணுறேன். இந்த சாரியோட ப்ளவுஸ் டிசைன் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye.